நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஜாதகமே சரியில்லை, எனக்கு இந்த திசாபுத்தி இவ்வளோ நாளைக்கு இருக்கு, என்னால் எதுவுமே செய்ய முடியாது, இந்த மாதிரி தடைகளோட இருக்கிறவங்க, ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு சின்ன டிப்ஸு, உங்களோட நவ கிரகங்களை சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு குளியல் பற்றி இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அதாவது நீங்க நம்ம நவ கிரகங்களோட பிடியில தான் நம்ம இருக்கோம். இந்த நவ கிரகங்கள் நமக்கு பாசிட்டிவா நல்ல விஷயங்களை கொடுக்கணும் அப்படின்னா நம்மளோட எண்ணத்துல மாற்றத்தை கொண்டு வரணும். எண்ணத்தை மாற்றினாதான் வாழ்க்கையில சிறப்படைய முடியும். ஏன்னா இந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது நமக்கு கோபம், விரக்தி, பொறாமை, சண்டை போடுற தன்மை, கத்துற தன்மை, இதெல்லாமே வந்துடும். அதுக்கு எல்லாமே ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த மாதிரி கோவப்படுறீங்கன்னா உங்களுக்கு அங்க செவ்வாய் உங்க பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் படிப்பை பாதியில நிறுத்துறதுன்னா அங்க புதன் உங்களுக்கு சரியில்லாம இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பொருளாதார தடைகள் நிறைய இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல குருவும் சுக்கிரனையும் நம்ம பார்க்கணும். நிறைய தடைகள் வந்துட்டு இருக்குன்னா அங்க ராகு கேதுக்கள் உங்களுக்கு நல்ல படிப்பினையை கொடுத்துட்டு இருக்காங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லா கிரகமுமே நல்ல கிரகம் தான். ஆனா அந்த இடத்துல இந்த கிரகங்களை வசப்படுத்தி நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேற்றத்துக்கு வரலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பூமியில இருக்கு. இதுல குறிப்பா நான் சொல்லக்கூடியது நவதானியம் வாங்கிட்டு வந்துட்டு இரவு நேரத்துல ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு காலையில அந்த நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருங்க. காலையில அந்த தண்ணியில நீங்க குளிக்கிற தண்ணியில கொஞ்சம் கல் உப்பு போட்டு இந்த நவதானியம் ஊற வச்ச தண்ணியும் அந்த அந்த குளிக்கிற தண்ணியில மிக்ஸ் பண்ணி குளிச்சுக்குங்க. இது மாதிரி குளிக்கும் போது நமக்கு நம்ம ஆறாவுல நவ கிரகங்களால ஏற்படக்கூடிய தடைகள், அந்த எனர்ஜி எல்லாமே ஆறா விட்டு கிளென்சிங் ஆகும். அப்ப இந்த நவதானிய குளியல் அப்படிங்கிறது ஒரு மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். எல்லாமே நீங்க நம்பிக்கையோட செய்யும் பொழுதும் பாசிட்டிவா இதை செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற தன்மையிலையும் செய்யும் பொழுது நிச்சயமா நவ கிரகங்களோட அருள் நமக்கு நிரந்தரமா கிடைக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.